உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் Arul, அரக்கோணத்திலிருந்து. இன்றைய தலைப்பு காதல். காதல் அப்படின்னு சொன்னாவே நம்முடைய அனைவருடைய நினைவுக்கு வருவது நம்முடைய இளமை கால பருவங்க. காதல் அழகானது, மிகவும் அற்புதமானதும் கூட. சிலருக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியது, பெருத்த அவமானத்தை ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக நம்முடைய பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுடைய பாதை மாறி போகும் பொழுது, கல்வியினுடைய அந்த கல்வி பயிலக்கூடிய அந்த பயணங்களில் பாதை மாறும்போது தனக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் ஒருடைய தீங்கு, அதிகப்படியான ஒரு தீங்கை வந்து விளைவிக்கக்கூடிய ஒருடைய சூழலாக இந்த காதல் அமைச்சிருதுங்க. ஓகேங்களா? அப்போது உங்களுடைய சுய ஜாதகங்களில், உங்களுடைய பிள்ளைகளுடைய சுய ஜாதகங்களில் காதலுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கும்? ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிட ரீதியான, பொதுமக்களுக்கு ஜோதிட ரீதியான விழிப்புணர்வு பதிவு மட்டுமே. வாங்க நம்ம பார்ப்போம். இப்போது அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், காதலுக்கு 9 கிரகங்களும் பொறுப்பேற்கும், 12 ராசிகளும் பொறுப்பேற்கும். பிரிவினைக்கும் சரி, காதலுக்கும் சரி, அனைத்துமே, அனைத்து காரகிரகங்களும் அனைத்துமே வந்து பொறுப்பேற்கும். ஓகேங்களா? வாங்க பார்ப்போம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டம். கால புருஷ தத்துவத்தின்படியே தான் ஒருடைய லக்னங்கள் மாறும் பொழுது இதனுடைய விதி அப்படியே தான் அதனுடைய பாவங்களுக்கும் மாறும். ஓகேங்களா? இது நம்ம ஏற்கனவே அதனுடைய இந்த பதிவு முன்பதிவில் பார்த்துருக்கோம். இப்போ நவகிரகங்கள் எப்படி காதலுக்கு பொறுப்பேற்குதுன்றனுடைய ஒரு சின்ன சிம்பிள் பார்த்துலோம். சூரியன் நினைச்சிங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை மிக்கது, அதிகாரம் மிக்கது. அதனுடைய தோரணையில் வந்து காதல் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வரும். சந்திர பகவான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா மனதிற்கும் உடலுக்கும் காரகன். இந்த சந்திர பகவான் ஒருடைய காமகிரகமான ஒரு சுக்கிரனோட தொடர்பு இருக்கும் பொழுது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருடைய சின்னராசாவாக மாறிடுவார். இவர் புதன், புதன் இல்லாத காதலே கிடையாது. புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுபகிரகங்களோடு சேரும் பொழுது சுபமான ஒரு காதலும், அசுப கிரகங்களோடு சேரும் பொழுது அந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காதலும் இவர் வந்து கொடுத்துடுவாருங்க. சுக்கிரன் ஒரு கவர்ச்சி மிக்கக்கூடிய ஒரு காதலை கொடுத்துடுவாருங்க. ஒருவருடைய தனவரவு, ஒருடைய ஒரு பந்தான் சொல்லுவாங்க இல்லைங்களா, பொருளாதாரம் சார்ந்த ஒரு காதல், இதெல்லாம் வந்து சுக்கிரன் கொடுக்கிறது. குரு கௌரவமான ஒரு காதலை கொடுக்கக்கூடியது. சனி பகவான் பரிதாபத்துக்கு ஒருடைய கருணை, பரிதாபம், தொழில் சார்ந்த அவருடைய இடங்களில் இதெல்லாம் வந்து சனி பகவான் காதல் கொடுக்கக்கூடியது. ராகு காதலை தூண்டக்கூடிய கிரகம். கேது காதல் வலையை விரிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ நவ கிரகங்களுமே வந்து இந்த காதலுக்கு பொறுப்பேற்கும். பாவங்கள் 12 பாவங்களுமே இதுல வந்து சம்பந்தப்படும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படின்னு சொன்னா 5ஆம் பாவம் 7ஆம் பாவங்க. 5 வந்து பார்த்தீங்கன்னா காதலுடைய பிறப்பிடம், குலதெய்வம், குழந்தைகள் மற்றெல்லாம் இருந்தால் கூட நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சப்ஜெக்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 5ஆம் பாவம் அப்படின்றது வந்து காதலினுடைய பிறப்பிடம். அப்போ 5ஆம் பாவம் 7ஆம் பாவம் இது களத்திர ஸ்தானம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி இது களத்திர ஸ்தானம். இந்த 5 7 தொடர்பு ஏற்படும் பொழுது காதல் பிறக்கும். ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் வரை எடுத்து போகக்கூடிய அந்த பாவங்கள் எது அப்படின்னு சொன்னா குடும்பஸ்தானமா, குடும்பஸ்தானம் 2 வந்து தொடர்பு இருக்கணும். இந்த காதல் சக்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இது 11ஆம் பாவத்தோட தொடர்பு இருக்கணும். அப்போ காதல் மட்டும் ஏற்பட வேண்டும் என்றால் 5 7. இந்த காதல் சக்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இது 11ஆம் பாவம் தொடர்பு இருக்கணும். இது குடும்பமாக அமையணும் அப்படின்னு சொன்னா அதுல வந்து 2ஆம் பாவம் தொடர்பு இருக்கணும். அப்போ 2 5 7 11 இது வந்து இதனுடைய அனைத்து கிரகங்களும் வந்து தொடர்பு ஏற்படும் பொழுது காதல் திருமணமாக மாறிவிடும், சக்சஸ் ஆயிடும். 5 7 மட்டும் தொடர்பு இருந்து இதனுடைய பாவ ரீதியாக 6 8 12 பாவங்கள் 10 பாவங்கள் இது இந்த மாதிரி அசுப பாவங்களில் வந்து இதுவும் போயிட்டு இது இதனுடைய 5 7 தொடர்பு இருக்கும் பொழுது அசுப கிரகங்களை பார்வையிடும் பொழுது காதல் துண்டிக்கப்படும். இதனால் பெருத்த அவமானத்தை கொடுக்கும். குறிப்பா இந்த சனி பகவானை வந்து இந்த சனி பகவான், இந்த ராகு கேதுக்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காதல் தடை பண்ணக்கூடிய ஒரு கிரகமாக இருந்தால் கூட சனி பகவான் குறிப்பாக சனி பகவான் 2ஆம் வீட்டோடு தொடர்பு இருக்கும் பொழுது இந்த காதலால் பெருத்த அவமானத்தை கொடுத்தே தீரக்கூடிய ஒரு கிரகம் இது. அப்போ நவ கிரகங்களும் காதலுக்கு பொறுப்பேற்குதுன்னு சொல்லிட்டுனா இப்போ ஒருடைய ஜோதிட ரீதியாக ஆய்வு கட்டங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மட்டும் நம்ம வந்து பார்த்துருவோம். இப்போ நம்ம வந்து பார்ப்போம் அப்படின்னு சொன்னா இது வந்து ஜாதக கட்டம். இப்போ ஜாதக கட்டத்தில் 5 2 5 7 11 எப்படி தொடர்பு இருக்குதுன்னு பார்த்துருவோம். உதாரணத்துக்கு இது மேஷ லக்னம் எடுத்துங்களேன். இந்த மேஷ லக்னத்திற்கு 2க்கான அதிபதி சுக்கிரன்.
5ற்கான அதிபதி யார் அப்படின்னு சொன்னால் சூரியன். 7க்கான அதிபதி அதே சுக்கிரன் தான். ஓகேங்களா? 11ஆம் அதிபதி சனி பகவான். இந்த 2 5 7 11 இதனுடைய தொடர்பு ஏற்படும் பொழுது காதல் திருமணத்தில் முடியும். இந்த 5 7 மட்டும் தொடர்பு ஏற்படும் பொழுது காதல் ஏற்படும். இன்னொரு விஷயம், இந்த காம திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3ஆம் பாவமும் 7ஆம் பாவமும் 11ஆம் பாவத்துல 3ஆம் பாவம் இதோட தொடர்பு ஏற்படுதுன்னா காமத்தினுடைய தொடர்ச்சியாக தைரியமாக காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாவமா இந்த பாவம் 3ஆம் பாவம், அதனுடைய அதிபதி இதனோட தொடர்பு இருக்கும் பொழுது. ஓகேங்களா? இப்போ இதனுடைய 5 7 மட்டும் தொடர்பு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஆட்டோமேட்டிக்காக காதல் ஏற்படும். இப்போ பார்த்தலாமே. இப்போ சுக்கிரன் இங்க இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த சுக்கிரன் என்ன, 2க்கும் 7க்கான அதிபதி, 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி சுக்கிரன் 11இல் அமர்கிறார். அப்போ 2க்கும் 7க்கும் 11க்கும் அமர்ந்து தன்னுடைய சமசப்த பார்வையால் 5ஆம் பாவத்தை பார்க்கிறார். 2 5 7 11. இப்போ இங்க சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18, ஒரு 16 15 16 வயசுகளில் சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ உங்களுக்கு வரும்பொழுது கண்டிப்பாக அங்கே வந்து காதல் ஏற்படும். ஈஸியாக அங்கே காதல் அடாப்ட் ஆயிடுவாங்க. இது போல ஒரு காலகட்டங்களில் தன்னுடைய குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு நம்ம வந்து எப்படி இருக்கணும், அவங்களுக்கு எப்படி எந்த மாதிரி வந்து இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும் போடுறோம். இப்போ இன்னொருடைய உதாரணம் பார்த்துருவோம். இப்போ ஒரு கடக லக்னம் போட்டுருங்க. இப்போ கடக லக்னத்திற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது சந்திர பகவானுடைய வீடு. ஓகேங்களா? இதற்கு 2ஆம் அதிபதி சூரியன், 5ஆம் அதிபதி செவ்வாய், 7ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சனி, 11ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இப்போ சனி பகவானை இங்கே போடுவோம். ஓகேங்களா? இங்கே செவ்வாயே போட்டுருவோம். சரி, இப்போ 7ஆம் அதிபதி 11 தன்னுடைய சமசப்த பார்வையால 7 5 கனெக்ட். 7ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்தை பார்வை செய்வதும், இங்க இருக்கக்கூடிய சனி பகவானை வந்து செவ்வாய் பகவான் வந்து பார்வை செய்வதும். ஓகேங்களா? 7ஆம் அதிபதி 11 அமைந்து தன்னுடைய 3ஆம் பார்வையால வந்து இங்க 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 பார்த்தீங்கன்னா லக்னத்தை பார்வையிடுவார். இப்போ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இங்க காதல் பிறப்பிடம். இது போல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 5 7 மட்டும் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல காதல் ஏற்படும்.
இரண்டாம் பாவத்தோடு தொடர்பு ஏற்படும் பொழுது குடும்பமாக அமையும். அது சக்சஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரிய ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய கருத்துக்கள். இப்போ ALP ரீதியில் பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், பாரம்பரியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய விதிகள் 5, 7, அது கூட 2, 11, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துணை புரியும் போது காதல் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் இந்த பாரம்பரியத்தினால காதல் ஏற்படக்கூடிய சூழல் இருந்தால் கூட அது வந்து எப்பொழுது ஏற்படும் சொல்லிட்டு சரியான ஒருவருடைய அந்த டைமிங் கணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் ALP ரீதியாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அக்யூரஸாக குறிக்கும். இந்த நேரங்களில் இவர் வந்து காதல் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? வாய்ப்பு இருக்குது இல்லை, வாய்ப்பு காதல் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொசிஷனை வந்து எடுத்து காட்டக்கூடியது தான் ALP. இப்போ நம்ம ALP ரீதியில் வந்து ஒருடைய ஜாதக கட்டத்தை ஆய்வு செய்வோம். இப்போது நான் சொல்லிட்டேன்னா 2, 5, 7, இந்த 11 ஒருடைய உதாரண ஜாதகம் ஒன்று பார்த்துருவோம். உதாரண ஜாதகம் ஒன்று பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லக்னம் தனுசு லக்னம் போடுவோம். இப்போ லக்னம் தனுசு போடுவோம். தனுசுலேயே சுக்கிரனை போடுவோம். ஓகேங்களா? இங்க கேது, இங்க ராகு, இங்க ராகு. ஓகேங்களா? இங்க சந்திரன், மகரத்தில் சந்திரன். சரி, ALP இப்போ கும்பம் போகுதுங்க. அக்ஷய லக்ன பத்ததி கும்பம் போகுது. குருவும் சனியும் ரிஷபத்தில், குருவும் சனியும் ரிஷபத்தில். ஓகேங்களா? குருவும் வக்ரம், சனியும் வக்ரம். சூரியன் புதன் விருட்சகத்தில், சூரியன் புதன் விருட்சகத்தில், இங்க செவ்வாய் கன்னியில். இது வந்து ஒருடைய ஜாதகம். டேட் ஆஃப் பர்த் மட்டும் நான் கொடுக்கல. இது வந்து ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இப்போ நான் சொல்லக்கூடிய ஒருவனுடைய 18, 19 வயசுகளில் வந்து கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெற்றோர்களை வந்து படிப்புக்காக அனுப்பும் பொழுது இவங்க காதல் திருமணத்தை செஞ்சுட்டு வந்து அதனுடைய குடும்பத்திற்கும் அவங்களுக்கும் பெருத்தவனுடைய அவமானத்தை ஏற்படுத்தி அந்த பெற்றோர்கள் வந்து அந்த குமுறல் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அது வந்து முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் வந்து இன்னொரு, அதாவது இந்த இது போல சூழல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்து வேற ஏதாவது முடிவு எடுத்திருப்போன்ற மாதிரி அவங்களுடைய புலம்பல் அதிகமாக இருந்தது. அவங்களுடைய அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய இதுக்காக டேட் ஆஃப் பர்த் மட்டும் நான் கொடுக்கல. இது வந்து ஒரிஜினல் ஜாதகம். சரி, இப்போ நம்ம இதில் பார்ப்போம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ALPயில் புரட்டாதி 3 போகுது. இப்போ பூரட்டாதி 3. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 2 5 7 11 நான் சொல்லிட்டேன்னா, இரண்டாம் அதிபதி யார் அப்படின்னு சொன்னால் இங்கே குரு பகவான். அவரே 11ஆம் அதிபதியாகவும் வந்துடுவார். ஓகேங்களா? 2 11 கூடியவர் யாருன்னா குரு பகவான். ஐந்தாம் அதிபதி யாரு அப்படின்னு சொன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. ஏழாம் அதிபதி இங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சூரிய பகவான். அப்போ சூரியன், இந்த புதனும் இந்த சூரியனும் எங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஏஎல்பிக்கு 10ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த காதலால் அழுத்தத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது வந்து தெள்ள தெளிவா தெரியுது. சரி, இது குடும்பமா அமையுமா, இது சக்சஸ் ஆகுமா அப்படின்னு சொன்னா லக்னாதிபதி 4ல சுகஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். இரண்டாம் அதிபதி இங்க 11ஆம் அதிபதி, இவங்க ரெண்டு பேருமே குரு, இந்த இரண்டு வீட்டினுடைய ஆதிபத்தியம் பெற்ற குரு இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல கூடிய லக்னாதிபதி கூட அமர்ந்திருக்கார். அப்போ 2 11 இங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட் ஆயிடுச்சு. 5 7 இந்த புதனும் இதனுடைய சூரியனும் இங்க இருக்காங்க. இந்த சமசப்த பார்வையில 2 5 7 11 தொடர்பாயிடுச்சு. சரி, ALP இங்க போகும்போது இதுல எந்த கால இந்த ALP 10 வருடங்கள் இயங்கக்கூடியது. இதுல எந்த காலகட்டங்கள் இதனுடைய ஜாதகருக்கு காதலை தூண்டக்கூடிய கிரகம், காதலை வந்து தூண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இதுல ஒவ்வொருவருடைய கிரகத்திற்கும் அந்த காதலுடைய சூழல் சொல்லியிருப்பேன். இதுல ராகு வந்து பார்த்தீங்கன்னா காதலை தூண்டக்கூடிய கிரகம். அப்போ ஏஎல்பிக்கு 5ஆம் பாவத்தில் ராகு அமர்வது, இந்த கும்பத்தில் சதயம் 1, சதயம் 2, சதயம் 3, சதயம் 4, 4 பாதங்கள் இயங்கும் பொழுது 5ஆம் பாவத்தில் அந்த காதல் என்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்மனதில் வந்து கண்டிப்பாக தூண்டும் என்பது வந்து ஜோதிடம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஎல்பியினுடைய விதி. பொதுவாகவே இது வந்து ஒருடைய ஜோதிட விதி. இப்போ எந்த காலகட்டத்தில் இந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காதல் தூண்டக்கூடிய சூழல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சதயம் 1, சதயம் 2, சதயம் 3. இந்த சதயம் 3 அப்படின்றது ஜாதகரை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு சூழல். இது நிகழ்காலத்தில் குறிக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ சதயம் 3 போகும்பொழுது 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய செயல்கள் ஆட்டோமேட்டிக்காக இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடாப்ட் ஆகும். அப்போ விஷயம் என்னன்னா, இந்த சதயம் 3 போகும்போது காதல் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூண்டும் திடீர் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ இங்க சதயம் 3ல காதல் வந்து ஏற்படுது, சதயம் 4ல தொடருது, பூரட்டாதி 1 குடும்பத்துக்கு தெரிய வருது.
தாய்க்கு தெரிய வருது. ஏன்னா இதனுடைய பூரட்டாதின்றது வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்தில் குரு அமர்ந்திருக்கார். சரி, ஜாதகருடைய சப்ஜெக்டை இங்கே வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறார். பூரட்டாதி 2 போகும்போது திருமணம் நடந்துடுது. அப்போது இந்தனுடைய சூழலில் இங்கே சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தொடர்பு ஏற்படும் பொழுது, இரண்டாம் வீட்டு அதிபதிக்கு சனி பகவான் தொடர்பு ஏற்படும் பொழுது ஒருவருடைய அவமானத்தையும் அசிங்கத்தையும் கொடுப்பதற்கு அவர் தயங்குவதே இல்லை. இரண்டாம் பாவத்தோடு சனி பகவான் தொடர்பு இருக்கும் பொழுது ஒருவருடைய அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொடுத்து தான் போவார் அவர். அவரும் காதல் கொடுக்கறதுக்கு ஒரு வகையில் கடமைப்பட்டவர். ஒருவருடைய கருணை மூலமாக, ஒருவருடைய ஜாப் செய்யக்கூடிய, ஒருவருடைய தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல தன்னுடைய அனுதாபத்தின் மீது, ஓகேங்களா. இப்போ இது போன்ற சூழலெல்லாம் சனி பகவான் கொடுப்பாரு. ஆனால் அவர் ஒரு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொடுக்காம அவர் தயங்குவதில்லை. அவர் வந்து காதலை கொடுப்பதில்லை. காதல் பிரிவதற்கும் அவர் வந்து அதிகப்படியான வந்து துணை புரிவார் ஒரு பக்கம், ஓகேங்களா. இப்போ இதுதான் வந்து இதனுடைய ஜோதிட அமைப்பு. காதல் ஏற்படக்கூடிய அந்த சூழல் 2, 5, 7, 11 தொடர்பு இருக்கும் பொழுது அந்த திருமணம், அந்த காதல் என்பது திருமணத்தில் போய் முடியும். இதுவே 5, 7 என்றது வந்து 6ஆம் வீட்டு அதிபதியோடையோ 8ஆம் வீட்டு அதிபதியோடையோ 12ஆம் வீட்டு அதிபதியோடையோ 10ஆம் வீட்டுக்கோ தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் காதலில் பிரச்சனைகளும் பிரிவினைகளும் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை கொடுத்துவிடும். அசிங்கத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அப்போது இது போல ஒரு சூழலில் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகங்களிலோ உங்களுடைய சுய ஜாதகங்களிலோ நீங்கள் சோதனை செஞ்சீங்க, ஓகேங்களா. சரி, இதனுடைய ஜோதிட பதிவு அப்படின்றது வந்து ஜோதிடத்தின் விழிப்புணர்வு பதிவு மட்டுமே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஜோதிட நண்பன் Arul. நன்றி, வணக்கம்.